நீ என்ன மயிருக்கு நீ சிஎம்மா இருக்க?
நீ என்ன மயிருக்கு நீ சிஎம்மா இருக்க?
ஆனால் இது நிரந்தரம் கிடையாது. இந்த வாட்டி அடிக்கிற அடியில் இனி ஜென்மத்துக்கு வராது. அவங்கள எடுத்து அலசி பாருங்க, கண்டிப்பாக தூய்மை பணியாளராக இருக்காது. அது திமுகவோட கைகூலிங்களாக இருக்கும். இரநூறுபா உடன்பிறப்புகளாக தான் இருக்கும். மக்கள் துயர் துடைக்கிறவங்க யார் மக்களுக்காக முன்னாடி நின்று போராடுறாங்களோ, அமர்ந்து அவங்களுக்காக கோஷம் எழுப்புறாங்களோ அவங்க தான் நல்ல தலைவர்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்புறம் என்ன மயிருக்கு நீ கட்சி வச்சு நடத்துற?
கடந்த பதிமூணு நாளாக தூய்மை பணியாளர்கள் அவங்களுடைய பணி நிரந்தரம் செய்து தர சொல்லி போராட்டம் பண்ணாங்க. அதுக்கு செவி சாய்க்காத முதல்வர் கூலி படம் பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு வந்தாங்க. இது எப்படி நான் பார்க்குறீங்க?
அவங்களுக்கு நம்ம மதிப்பளிக்கணும் மதிப்பளிக்கணும். அதை விட்டுட்டு அவர் கூலி படம் பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னால் எப்படி அது சாத்தியமாகும்? அவங்களோட கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு முதல்வராக இருந்திருந்தாருன்னா அதுக்கு முதலே இது குண்டு கட்டாக தூக்கின்னு போய் வண்டியில் போட்டு இதெல்லாம் வந்து பண்ணது ரொம்ப அக்கிரமம். அது
இது காலங்காலமாக நடக்கிறது தானே பிரதர். அவர் எதிர்கட்சியில் இருக்கும்போது அதை விமர்சிப்பார், அவங்களுக்காக போராடுவார். ஆளுங்கட்சியாக வரும்போது அதை நிராகரிப்பார். அந்த செயலை தான் அவர் செஞ்சிட்ருக்காருல்ல.
இன்றைக்கி அவங்க இல்லைன்னா ரோடெல்லாம் ரொம்ப நாசமாக இருக்கும், க்ளீனாக இருக்காது, ஒரு இது இருக்காது. அவங்க இருக்கிறதால தான் இன்றைக்கி வந்து சென்னை மாநகரமே கொஞ்சம் நல்லா இருக்குது. உண்மையாலுமே கொரோனா காலத்தெல்லாம் வந்து அவ்வளோ இதுலேயும் பாடுபட்டவங்க அவங்க.
இது சும்மா பொம்மை அவர், இந்த ஆட்சிக்கு பொம்மை. அவங்க இயக்கிற அமைச்சர்கள் தான் முதலமைச்சர்கள், இவர் கிடையாது. இவர் சும்மா ஒரு பொம்மை.
இது தப்பாக தான் பார்க்குறோம். தவறு தான், தவறு தான்.
எடுக்கலை,
எடுக்காம என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால் அவங்கள அநியாயமாக நைட்டோட நைட்டாக காலி பண்ணி பல பெண்களை தவறான முறையில் பயன்படுத்தி
காலி காலி பண்ணி அது அது வந்து கண்டித்தக்க கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம். அது வந்து தவறான விஷயம். அவ அப்பேற்பட்டவங்களை போய் அந்த போலீஸ் ஏ ஏவி விட்டு ரொம்ப அது வருத்தமடைய வருத்தமடைய ஒரு செய்தி. அது ரொம்ப தவறானது. அது
அப்படி அவங்க அவங்க குறைகளை என்னென்னு கேட்காத கேட்காம நைட்டோட நைட்டாக அவங்கள அப்புறப்படுத்துகிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, வன்முறை தானே இது. எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப ஒடுக்குமுறை. பாசிச பிஜேபி பாசிசன்றாங்கல்ல, நான் அதோட திமுகவை ஒப்பிடுறேன். இரவோட இரவாக அவங்கள அப்புறப்படுத்துறது, எட்டு மண்டபத்துக்கு மாறி மாறி அனுப்புனது, இதெல்லாம் பார்க்கும் போதே ஒரு பிஜேபிக்கு பல மடங்கு இவங்க அதிகம்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அவங்க பண்ணக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினாலோ இல்லை மன்னராட்சி அப்படின்னு சொன்னாலோ பொய் வழக்கு போட்டு உள்ளே போடுறாங்க. இதுக்கு இது வந்து அவங்க ஆட்சி காலத்தில் எப்போவுமே நடக்கிற ஒன்று. அப்போ நம்ம வந்து மக்கள் ஓட்டு போட்ட நம்ம வந்து குறைகளை சுட்டி காட்டவே கூடாதா?
ஆமாம், இல்லை அப்படி தானே இருக்குது. ஊடகங்கள்லாம் அப்படி தானே காட்டுது. விவாத பொருளாகவே எடுக்கணும்ல. பதிமூணு நாள் போராடி இருக்காங்க. அந்த பதிமூணு நாளில் எப்போ தூய்மை பணியாளர்களுக்காக அவங்க விவாதம் நடத்துனாங்க? நடத்தலை இல்லை. அவங்கள தூக்கிட்டு போய் மண்டபத்தில் வைக்கும் போது தான் விவாதம் நடத்துகிறாங்க. அவங்கள நேற்று தான் ஒரு பேட்டியிலே என்னமோ விவாதத்தில் பார்த்த தூய்மை பணியாளர் குறித்து ஒரு விவாதம் நடக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மீடியா அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அவங்க ஆள் ஆள்ற வர்க்கத்தில் இருக்காங்க, ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க. இவங்க நசுக்க தான் போடுவாங்க. மக்கள் நசுக்கப்படுற இடத்துல தான் இருக்காங்க, அதனால் நசுக்கிறாங்க. ஆனால் இது நிரந்தரம் கிடையாது. எப்பயுமே திமுக வந்து ஒரு அஞ்சு வருஷம் வரும், அதுக்கப்புறம் வரவே வராது. ஒரு பத்து வருஷம் கழிச்சு தான் வரும். இந்த வாட்டி அடிக்கிற அடியில் இனி ஜென்மத்துக்கு வராது. அந்த அளவுக்கு மக்களை வந்து எதிர்ப்பை தான் சம்பாதிச்சுட்டு வர்றாரு முதல்வர்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதே தூய்மை பணியாளர்களுக்கு ஆறு சலுகைகள் அறிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி நிறைய தூய்மை பணியாளர்களை அப்படியே ஊர்வலமாக கூட்டு போயிட்டு முதல்வர் வாழ்க்கை முதல்வர் வாழ்க்கை கோஷம் போட வச்சு அவங்களுக்கு சாப்பாடுலாம் போட்டு அமைச்சிருக்காங்க.
அது
இது எப்படி பார்க்குறீங்க நீ?
அதாவது திராவிட மாடல் எப்படி வந்து போலியான ஒரு பிம்பத்தை காட்டுமோ அந்த மாதிரி இந்த மீட்டிங்கை நான் பார்க்குறேன். எங்கே போய் பார்த்தது, பேசுனது, மேயர் அவங்க பதாகையை மறைச்சி சொல்லி தர்றது, இதெல்லாம் பார்க்கும் போதே ஒரு ட்ரமாட்டிக்காக ஒரு ஒரு ட்ராமா வந்து நாடகம் முன்குறிச்சே தீர்மானித்து இத்தனை பேர் வரணும், இத்தனை பேர் தான். அவங்கள எடுத்து அலசி பாருங்கள், கண்டிப்பாக தூய்மை பணியாளராக இருக்காது. அது திமுகவோட கைகூலிங்களாக இருக்கும். இரநூறுபா உடன்பிறப்புகளாக தான் இருக்கும், வேறு யாரும் இருக்காது.
இன்னைக்கு சீமான் மேலே பல விமர்சனங்கள் இருந்தாலும் களத்துக்கு நேரடியாக போனார். அவர் தலைவரா இல்லை அதே தூய்மை பணியாளர்களை வீட்டுக்கு வர வச்சு அவங்க குறைகளை கேட்டாரா விஜய், அவர் தலைவரா?
சீமான் தான் தலைவர். மக்களோட மக்களாக களத்தில் நின்று அவங்க அவங்க கடைசி நிமிஷம் கூட வண்டியை வைக்கில் ஃப்ரண்ட்டில் நிறுத்தி வச்சு அவர் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. இல்லைன்னா அவங்களும் உள்ளே போகிற மாதிரி ஆயிருக்கும். இந்த செயல் நான் எப்படி பார்க்குறேன்னா, மக்கள் துயர் துடைக்கிறவங்க யார் மக்களுக்காக முன்னாடி நின்று போராடுறாங்களோ, அமர்ந்து அவங்களுக்காக கோஷம் எழுப்புறாங்களோ அவங்க தான் நல்ல தலைவர்னு நான் நினைக்கிறேன்.
சரி, ஓகே.
இந்த இடத்துல சீமான் இருக்கார், நான் வாழ்த்துறேன், கண்டிப்பாக அவர் வரணும் சிஎம்.
ஏன் சார் விஜய் வந்து மக்களை இன்னும் பார்க்கவே மாட்டேன், இன்னும் பில்டப் தான் பண்ணிட்டு இருக்காங்களோ?
எனக்கு ஒரு அடிப்படுது பிரதர், ஒரு அரசியல் தொலைநோக்கத்தோடு பார்க்குறேன். சீமானோடைய வாக்கு சதைக்க தான் மக்கள் நீதி மய்யம் களத்தில் இறங்கிடுச்சு. அவங்க இறங்கின உடனே உங்களுடைய ஓட்டு சதவீதம் அதிகமாகிடுச்சு. கடைசியாக சரண் அடைஞ்சது வந்து திமுக தான். அதே போல் ஏன் தொங்கு சதையாக இருக்கக்கூடாது திமுகவில்? ஒரு கேள்வி தான். ஏன்னா மக்களுக்கு விரோத போக்குன்றாரு, பாசிச அடக்குமுறை மன்னராட்சின்றாரு. நாங்கள் வந்தால் கூட்டம் வந்துடுறேன்னா அப்புறம் என்ன மயிருக்கு நீ கட்சி வச்சு நடத்துகிற, ஏன் வெளியே வர மாட்டுற? வரணும்ல, அந்த மக்களோட நின்னா தானே நீ அடுத்த முதல்வர்னு இருக்க முடியும். எதுவுமே இல்லை, நான் பனையூர்லேயே நான் மீட்டிங் வச்சுப்பேன்னா நீ வராத, தேவையில்லை.
இல்ல கேட்டா வந்து நாங்க வந்து தமிழ்நாடு ஸ்தம்பிச்சிருன்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் சும்மா பிரதர், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இந்த வாட்டி அவரை சேர்த்து அடி வாங்குவார் எலெக்ஷனில், கண்டிப்பாக நடக்கும்.
அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒன்றுனா இறங்கி பேசக்கூடிய திருமாவளவன் அவர்கள் கூட போய் பார்க்கல, எடப்பாடியும் போய் பார்க்கல. இது எப்படி பார்க்குறீங்க?
இது இது மக்கள் தாங்க புரியணும். இப்போ ஒரு தனி மனுஷனாக நான் நினைக்கிறேன், அவங்களுடைய துக்கத்துலேயோ இதுலேயோ சக மனுஷனோ ஒரு சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்களோ போய் பார்த்துட்டாங்க. ஆனால் இங்கே வந்து இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆட்சி செய்கிறேன்ற பேரில் இருந்தவங்க போய் பார்க்காம இருக்கிறது என்ன அர்த்தம்னா, எனக்கு தெரிஞ்ச அடக்குமுறைக்கு துணை போகிற மாதிரி தான் இருக்குது. பாசிச அடக்குமுறையை திமுக கையில் எடுக்கும்போது அவங்களுக்கு துணை போகிற மாதிரி தானே சிபிஎம் தலைவர்லாம் பேசுகிறாரு. அவங்க என்ன பண்ணாலும் நாங்கள் இது பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு இந்த அடக்குமுறைக்கு எதிராக பேசின சிபிஎம் தலைவர்கள் யார்? இப்போ தோழர் அந்த சிபிஎம்ல இருக்கிற தோழர் ரெண்டு பேரும் கை காலை முறிச்சு வச்சுருக்காங்க அவங்க பேசின அந்த வார்த்தைக்கு. இதெல்லாம் தவறான அணுகுமுறை இல்லை. அப்புறம் உங்களுக்கும் அந்த மதவாதிகளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? நீ வந்து திராவிடம் ஒரு போர்வையில் நின்றுக்கிட்டு நான் வந்து பாசிசத்தை எதிர்க்கிறேன்னு, நீ அந்த முகமுடியை கட்டிட்டு நீயும் பாசிசவாதி தான். நான் அப்படி தான் பார்க்குறேன் அவனை.
கிட்டத்தட்ட இதே நாட்கள் தான் ஜல்லிக்கட்டுக்காக மாணவர்கள் இறங்கி போராடினாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆ
அவங்களையும் க கரெக்டாக அந்த போராட்டம் முடிகிற டைமில் பார்த்தீங்கன்னா அடித்து போலீஸ்காரங்களால் விரட்டி அடிக்கப்பட்டு துன்புறுத்தி அதுக்கப்புறம் அந்த போராட்ட குழுவை கலைச்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் தன்னுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றணும் அப்படின்னு உண்ணாவிரதம் இருந்து போராட்டம் பண்ணவங்கள நைட்டோட நைட்டாக பெண்மணிகள் கூட பார்க்காம காவல்துறையெல்லாம் ரொம்ப கேவலமாக அடித்து துன்புறுத்தி வண்டியில் ஏற்றிட்டு போனதை பார்க்க முடிஞ்சுது.
இது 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 எப்படி தெரியுமாங்க, ஒரு அதாவது ஒரு ஆட்சின்னு வந்தால் நிறை குறை இருக்கும்.
இப்போ இவங்களுக்கு அவங்களும் என்ன வித்தியாசம் நீங்கள் பார்க்குறீங்க?
குறை இருக்கும் போது அதை நிவர்த்தி பண்ணுற அதிகாரத்தில் இருக்கிறவங்க நேரில் போய் சந்திக்கணும். எத்தனை வாட்டி கோட்டைக்கு போயிருப்பீங்க, எத்தனை வாட்டி சட்டமன்ற பேரவைக்கு போயிருப்பீங்க? ஒரு முறை இறங்கி வந்து என்னங்க பிரச்சனை, நான் தீர்த்து வைக்கிறேங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க சொல்ல எவ்வளோ நிமிஷம் ஆகும்? ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவர், ஒரு முதல்வர், அது சொல்ல எவ்வளோ நேரம் ஆகும்? அதை அதை சொல்லவே மனசு இல்லை. உன் உன் குறையே கேட்கலன்னா அவனை ஏன் அவ்வளோ பெரிய சிம்மாசனத்தில் உட்கார வச்சுருக்கீங்க? அது உங்களுக்கு அசிங்கம் தானே. அதிகாரத்தில் உட்கார வச்சு உன் குறைய கேட்கல, நான் அவங்கள அவங்க வந்தால் மாற்றுவேன்னு சொன்னார், மாற்றலை இப்படி சொல்கிறது வெட்கக்கேடு. அது மக்களை தான் அடிக்கணும், வேறு யாரும் அடிக்கக்கூடாது.
இல்லை, இன்றைக்கி நிறைய சலுகைகள் அறிவிச்சிருக்காருங்க. இன்றைக்கி அந்த மாதிரி துன்
இது இது பொய்ண்ணே. ஆனால் இது இந்த மாதிரி ஐம்பது வருஷத்தில் அவங்க அறிவித்த சலுகைகள் என்ன? இப்போ கலைஞர் பட்டான்னு ஒருத்தர் தராருல்ல, ஊ ஊர் கிராமத்தில் நத்தம் இதெல்லாம் பிடுங்கிட்டு என்ன தராரு? இது கலைஞர் பட்டான்னு. அந்த கலைஞர் பட்டா விற்க முடியுமா, வாங்க முடியுமா? இல்லை அதுக்கான அரசு அங்கீகாரம் கிடைக்குமா? எதுவுமே கிடையாது. புறம்போக்கா நிறுத்தி வைப்பேன், நாளைக்கு அவன் செத்துட்டானா அதை கவர்மெண்ட் எடுத்துக்குவான். இதை தான் நீங்கள் ஆட்சி செய்கிறீங்க. வேறு என்ன லட்சணத்தில் ஆட்சி செய்கிறீங்க? பட்டா நான் அவங்க பேர்லையா தரீங்க? கலைஞர் பட்டான்னு ஒரு பத்திரம் கொடுக்குற, அவ்வளோதான். நாடகம் பிரதர்.
மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இந்த வாட்டி செருப்படி கன்ஃபார்ம். நான் உண்மையிலே சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் செருப்படி வாங்கும், கண்டிப்பாக நடக்கும். அது எலெக்ஷன் பரப்புரையில நடக்கும், அதை பார்க்க தான் போகிறீங்க.
சரி, திமுக ஆட்சியை பற்றி ஒரு வழியில் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஒரு வரியில் சொல்லணும்னா ஒரு நாடக கும்பல், அவ்வளோதான் சொல்லணும். நான் அதிகாரத்துக்காக வரணுன்னா நான் எப்படிப்பட்ட சினிமா உனையாலும் நான் எடுப்பேன், மக்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு எதிர்பார்ப்பை நான் கொடுப்பேன். நான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா நான் எதுவுமே கண்டுக்க மாட்டேன், சிறையை வச்சு மூடிடுவேன், அவ்வளோதான். அப்படி தான் பார்க்குறேன். ஒரு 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 முதல்வர் கூலி படம் பார்க்க போகிறாரு, ஆனால் கூலி உயர்வு கேட்டவங்கள பார்க்க போகல.
சொல்லுங்கள்.
இது எப்பேற்பட்ட அடக்குமுறை? நீங்கள் எதுக்கு அதை போய் பார்க்குறீங்க? ஒருத்தர் கம்யூனிஸ்ட்டு ஆள நம்ம ஒருத்தர் செய்தி தொடர்பில் பேசும்போது விவாதத்தில், அதனால தான் கூலி படம் போய் பார்க்க போய் கூலியோட கூலி எப்படியெல்லாம் ஆகுறாங்க அதை பார்க்க தெரிஞ்சிக்க போகிறாரு. நீ என்ன மயிருக்கு நீ சிஎம்மா இருக்க அப்படின்னு கேட்கணும்னு தோணுது இல்லை? உண்மைதானே பிரதர்? நான் கூலி படத்தை பார்த்து தான் நான் கற்றுப்பேன், கூலி தொழிலாளிக்கு உயர்வையோ அவர்களோட அடித்தட்டோ கற்றுப்பேன்னா உன்னை எதுக்கு உட்கார வைக்கிறாங்க? தவறு இல்லை அது. உன் போக்கே ஜனநாயக அடிப்படையில் இல்லையே. நீ நீ வளர்ப்பு குழந்த மாதிரி இருக்க. அங்கே அங்கே ஒரு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி மாதிரி ஒரு அங்கே ஒரு பப்பு குட்டி, இங்கே ஒரு பப்பு குட்டி, அப்படிதான் நான் பார்க்குறேன்.